வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் இன்றைக்கி அண்ணன் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஆதவன் சித்தாசிரம் மற்றும் ஆதவன் பார்மா சார்பாக நடத்தப்படக்கூடிய எங்களுடைய மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகள் விவரங்கள் பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்ககிட்ட பேச போகிறேன். பார்க்குறப்ப வந்து I B S disorder, irritable bowel syndrome சொல்கிறோம் இல்லையா, அதாவது குடல் பலம் உடல் பலம்னு சொல்லுவோம். நீங்கள் சாப்பிட்ட உடனே சாப்பிட்ட உடனே மோஷன் போகிறீங்கன்னு வைங்க, உங்களுக்கு ஒரு உடம்பு அசதி வந்துடும், சோர்வு வந்துடும். இந்த பிரச்சனை அதிகமாக அதிகமாக மனம் சார்ந்த பிரச்சனைகளும் வந்துடும். ஸோ இரிட்டபிள் பவுல் சின்ரோம், எங்கேயாவது வெளியில் கிளம்பிட்டு இருப்பீங்க, திடீர்னு வயிற்ற கலக்கம், இல்லை வெளியில் கிளம்பி வீட்டை பூட்டிகிட்டு போவீங்க, வீட்டை பூட்டினோமா அப்படின்ற ஞாபகம் ஒரு அரை மணி நேரம் கழித்து வரும், மறுபடியும் வேகமாக வந்து வீட்டு பூட்டியிருக்கான்னு பார்த்துட்டு மறுபடியும் போவீங்க. இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் கொண்டு வரும். ஸோ அதனால் குடல் பலம் இருக்கணும், குடல் சார்ந்த அலர்ஜி நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஸோ அதற்கான மருந்துகள்லாம் எங்களுடைய ஆதவன் பார்மாவில் நாங்கள் வந்து தயார் பண்ணுறோம். ஐபிஎஸ்கியூ அப்படின்னு சொல்லுவோம். எங்களுடைய ஐபிஎஸ்கியூவை வந்து ரெகுலராக ஒரு மாதம் எடுத்து பாருங்கள். அந்த மாதிரி எடுக்கிறப்ப வந்து வெந்தயம், நல்ல முழு வெந்தயத்தை சாப்பிட்ட உடனே சாப்பிட்ட உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு முழு வெந்தயத்தை அப்படியே வாயில் போட்டு தண்ணி ஊற்றி முழுங்கிடணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். வெந்தய கஞ்சி சாப்பிட்லாம். வெந்தய கஞ்சி எடுத்துக்கிட்டு ஐபிஎஸ்கியூ நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஸோ குடல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறப்ப கொஞ்சம் துவர்ப்பான உணவுகள்லாம் சாப்பிடணும். எங்ககிட்ட நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றப்ப நாங்கள் அதெல்லாம் வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ அந்த துவர்ப்பான உணவுகள்னால் வந்து சுண்டை வத்தல் சாப்பிட்றது, மாதுளம்பழம் எடுத்துக்கிறது, மாதுளம் பூ கிடச்சிது அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அரைச்சி சாப்பிட்றது, தென்னம்பாலை, தென்னம்பாலைன்றது தென்னை மரத்தோட பூ சொல்லுவோம். ஸோ அந்த பாலையில் ஒரு பத்து பருப்பு எடுத்து அதை அரைச்சி சாப்பிட்றப்பையும் குடல் சார்ந்த பிரச்சனைகளை வந்து நாம் வந்து கட்டுப்படுத்த முடியும். அதே போல் ஆதவன் பார்மா சார்பாக தயாரிக்கக்கூடிய ஜம்புன்னு சொல்லக்கூடிய நாவல் கொட்டை, அர்ஜுனான்னு சொல்லக்கூடிய மருதம்பட்டை, வெந்தயம் கேப்சூல்ஸு, வில்வம் கேப்சூல்ஸு, பபுலான்னு சொல்லக்கூடிய கருவேலம்பட்டை, இதெல்லாம் வந்து ஐபிஎஸ்கியூ ப்ராப்ளம் ஐபிஎஸ்க்கு வந்து மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். இரிட்டபிள் பவுல் சின்ரோமுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். ஸோ அதனால் வந்து ஐபிஎஸ்கியூ ஐபிஎஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னா எங்களுடைய ஐபிஎஸ்கியூ வந்து உங்களுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கும். ஸோ குடல் சார்ந்த அந்த அலர்ஜி நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக எங்களுடைய ஆதவன் கிளைகள் தமிழ்நாடு முழுக்க இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து எங்களை பார்த்து சிறந்த மருந்தை வந்து வாங்கிக்க முடியும். அதே மாதிரி இன்றைக்கு இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து விதைகள் சார்ந்த பிரச்சனை. நிறைய இளைஞர்களுக்கு பத்தில் ஒரு ரெண்டு பேருக்காவது வந்து விதையில் வலி, விதை வீங்கி போகிறது, வேரிகோசில் இருக்கிறது, விந்தணுக்கள் உருவாகக்கூடிய இடத்துல எபிடிடிமிஸ் சிஸ்ட் இருக்கிறது, இல்லை இன்னும் சில நேரங்களில் வந்து செப்டிக் கண்டிஷன் இருக்கிறது, விதைகளில் வந்து கால்சிஃபிகேஷன் இருக்கிறது, விதைகளில் லெசன் ஃபார்மேஷன் உண்டாகிறது. இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு வந்து ஆண்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ ரீசன் அதுதான், சரியான வேலைக்கு சாப்பிட்றதில்ல, சரியான உணவுகளை சாப்பிட்றதில்ல, உணவில் அமில உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது, எண்ணெயில் வறுத்த உணவுகளை வந்து இன்னும் அதிகமாக எடுத்துக்கிறது, இரவு ரொம்ப நேரம் வந்து கண்ணு முழிக்கிறது, கண்ணு முழித்து கையடிக்கிறது. ஸோ இந்த வேலையெல்லாம் வந்து சரியாக அவங்க பண்ணுறதுனால நிறைய பேருக்கு விதைகள் சார்ந்த பிரச்சனை இருக்குது. விதைய விதையில் வலி சுருக்குன்னு வர்றப்போ தான் அவனுக்கு பயம் வருது, ஆஹா விதையில் ஏதோ ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லி சுருக்குன்னு வலி வர்றப்போ தான் தெரியுது. ஒரு சிலர்லாம் கையடித்து கையடித்து விதையை கெடுத்து தொடை இடுக்கில் வந்து வாழைக்காய் மாதிரி ஊதி போயிடுது, ஹெர்னியா ஃபார்ம் ஆகிடுது, குடல் இறங்கிடுது, இவன் அடிக்கடிக்க குடல் சரிஞ்சு விதைக்கு வந்துடுது. இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ விதை ஆதாரன்றது ஆண்களுக்கு மிக சிறந்த ஒரு ஆதாரம்னு சொல்லுவேன். நான் சொல்லுவேன் கீழே தொங்கும் இதயம்னே சொல்லுவேன். மேலே ஒரு இதயம் இருக்குது, அது தொங்காது, அது அங்கேயே இருக்கும். கீழே உள்ள இதயம் வந்து விதைன்னு நான் சொல்லுவேன். கீழே தொங்கும் இதயம் விதைகள். ஸோ விதைகளில் விதை நாளங்களில் வேரிகோசில் வராமல் பார்த்துக்கணும், விதை உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கணும், விதையில் வந்து அடிபடாமல் பார்த்துக்கணும். இன்றைக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து கே என்னமோ வந்து இந்தியாவை தூக்கி நிறுத்துகிற மாதிரி எல்லா கம்மாயிலையும் வந்து ஒரு கிரவுண்டை உருவாக்கி கிரிக்கெட்டு தான் விளையாடுறான். ஆமாம், கிரிக்கெட்டு விளையாண்டு என்னத்தை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. கிரிக்கெட் விளையாடுறான், கடைசியில் அந்த கிரிக்கெட் பால் வந்து இவன் பாலில் பட்டுருது. இவன் பாலில் பட்டோடனே அப்புறம் அவ்வளோதான், இவன் பாலாக போயிடுறான். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கான். எனக்கு குறைஞ்சது ஒரு மாதத்தில் ஒரு பத்து பேர், அண்ணா கிரிக்கெட்டு விளையாண்டேன், கவுட்டுக்குள்ளே பால் பட்டுருச்சு, அன்னைக்கு பிடிச்ச வலி இன்றைக்கி வரைக்கும் வலிக்குதும்பான். ஸோ விதையில் வலி வந்த பிறகு அவனுக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு பயம் எடுத்துரும். எதிர்காலமே ஒரு பிரச்சனையாகக்கூடிய சூழல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. ஒரு சிலர்லாம் கிரிக்கெட் பால் போட்டு விதையில் ஒரு விதையை எடுத்துட்டான், விதையவே ஆப்ரேட் பண்ணி எடுக்கக்கூடிய அளவுக்கு விதை அழுகி போகுது கிரிக்கெட் பால் பட்டு. அப்படி என்னத்தை அதை போய் விளையாண்டு நீங்கள் வந்து கப்பு வாங்க வேண்டியிருக்கு? ஆ, கப்பு வாங்க நினச்சி விளையாடுறீங்களா? கப்பையை காலி பண்ணிடுதுல்ல, சரியா? ஸோ அதனால் ஒரு சாதாரண ஒரு எனக்கு ஒரு பத்து பேஷண்ட் வந்தாங்கன்னா அதில் குறைஞ்சது மூணு அல்லது நாலு பேர் வந்து விதைகள் சார்ந்த பிரச்சனைக்கு வர்றாங்க. ஸோ அவங்கள நாங்கள் வந்து ஒழுங்குபடுத்துகிறோம். விதைகள் சார்ந்து வந்தாச்சா முதல்ல என்ன அப்படின்னா வந்து வேரிகோசில். இந்த வேரிகோசில் அப்படின்னா அதாவது உடம்புல வந்து பல்வேறு இடங்களில் வந்து தேவையில்லாமல் சதை வளரும், செப்டிக் ஆகும், கால்சிஃபிகேஷன் உண்டாகும்.
ஸோ செப்டிக், அதாவது கால்சிஃபை ஆகிறது, செப்டிக் ஆகிறது, லெஷன் ஃபார்மேஷன் ஆகிறது, சிஸ்ட்டு உண்டாகிறது, இல்லை வந்து வேரிகோசில் பேட்டர்னுக்கு போகிறது, இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகள் விதைகளையும் உண்டாகும். அப்போ அவனை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நாம் ரிவர்ஸில் கொண்டு போக வேண்டியிருக்கு. அவன் என்னெல்லாம் வந்து லைஜ தண்ணி அடிக்கிறியா, முதல்ல ஆறு மாதத்துக்கு ட்ரிங்க்ஸு அடிக்காத, ஆறு மாதத்துக்கு ஒதுக்கிடு. அதுக்கப்புறம் குடிக்கலாமா குடிக்க வேணாமான்றதை அப்புறம் பார்ப்போம். ஒரு மூணு மாதத்துக்கு நான்வெஜ்ஜே தொடாத. மெயினாக ஆயிலி ஃப்ரைடு எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும். எண்ணெயில் வறுக்கக்கூடிய எல்லா உணவுகளையும், விதைகள் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா எண்ணெய்களில் எண்ணெயில் வறுக்கக்கூடிய அனைத்து உணவுகளையும் வந்து நாம் வந்து அவாய்ட் பண்ணணும். நோ வறுவல், சரியா? ஆயிலி ஃபுட்டே எடுக்கக்கூடாது, ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கக்கூடாது, பீஸா பர்கர் வேண்டாம், சாண்ட்விச் பப்ஸு வேண்டாம், முட்டை பப்ஸு வேண்டாம், சரியா? வெஸ்டர்னைஸ்டாக வரக்கூடியது பாஸ்டா பீஸா எதுவுமே வேண்டாம். உன்னுடைய உணவில் எளிமை வந்தால் மட்டும்தான் நீ ரிவர்ஸில் போக முடியும். அப்போ இதெல்லாம் நாங்கள் வந்து பத்தியம் வைப்போம். ஸோ பீஃபு பிராய்லர் சாப்பிடக்கூடாது, கருவாடு சாப்பிடக்கூடாது, ஊறுகாய் எடுக்கக்கூடாது, எலுமிச்சம்பழம், புளி சாதம், பூரி பரோட்டா, எண்ணெயில் வறுக்கிற ஐட்டம் இதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. பூண்டு கஞ்சி ஒரு நாள் சாப்பிடணும், பார்லி கஞ்சி ஒரு நாள் சாப்பிடணும். ஸோ இந்த பூண்டு கஞ்சி, பார்லி கஞ்சி, திராட்சை ஜூஸு நல்லா கையளவு கருப்பு திராட்சையை விதையோடு எடுத்துக்கிட்டு அதை மிக்சியில் போட்டு அடித்து அதை சாப்பிடணும். ஸோ பூண்டு கஞ்சி ஒரு நாள், பார்லி கஞ்சி ஒரு நாள், திராட்சை ஜூஸு டெய்லி சாப்பிடணும். நீர் காய்கறிகள்னு சொல்லுவோம். பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், சவு சவு, முள்ளங்கி, முளைக்கீரை, தண்டுக்கீரை, வாழைத்தண்டு, இதெல்லாம் வந்து நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. இந்த நீர்ச்சத்து உள்ள உணவுகளை வந்து அதிகம் சாப்பிட்டுக்கணும். உடம்பு உஷ்ணம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தலையில் எண்ணெய் வைக்கணும். உச்சந்தலையில் எண்ணெய் தேய்க்கிறது, அக்குள்ள எண்ணெய் தேய்க்கிறது, தொப்புள்ள எண்ணெய் தேய்க்கிறது, முதுகுக்கு பின்னாடி தேய்க்கிறது, தொடையடுக்கில் வந்து தேங்காய் எண்ணெயை தேய்க்கிறது, ஆணுறுப்புலையும் விதையிலையும் தேங்காய் எண்ணெயை தேய்க்கிறது, கால் பாதங்களில் தேய்க்கிறது, டெய்லி ரெண்டு வாட்டி வந்து நல்லா குளிக்கிறது, குளிக்கிற நேரத்தை வந்து அதிகப்படுத்துறது. பீரெல்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து குடிக்கிறோம்ல, அது மாதிரி இந்த குளியலை உட்காந்து குளிக்கணும். ஆமாம், காலையில் ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம், அந்த மாதிரி வந்து குளிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த வேரிகோசில் பேட்டர்னை நாம் மாற்ற முடியும். அதுக்கு தகுந்த உணவுகளையும் கொடுத்து, அதுக்கு தகுந்த மருந்துகளை கொடுத்து, அதுக்கான எக்ஸ்டர்னல் ஃபேக்டரையும் நாம் ஃபேக்டர்ஸையும் நாம் சரி பண்ணணும். ஸோ அப்படியெல்லாம் பண்ணுறப்ப வந்து டெஸ்டிக்கலை சரி பண்ண முடியும். டெஸ்டிக்கல் பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படியே இடிஞ்சு போய் உக்காந்துட்றான், பயப்பட தேவையில்லை. ஒரு கரெக்டான ப்ரொசீஜரை நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து அதற்கான பலனை வந்து தர முடியும். ஸோ என்னை வந்து நேராக உங்களால் சந்திக்க முடியலை, அண்ணனை நேராக சந்திக்க முடியலன்னா ஆன்லைனில் கன்சல்டேஷன் நம்ம எடுத்துக்கலாம். நான் சொல்கிற நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Eight six zero eight four triple zero four one. இந்த eight six zero eight four triple zero four ஒனில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட நீங்கள் ஆன்லைனில் பேசலாம். சில தம்பிகளுக்கெல்லாம் வந்து நேராக வர்றதுக்கு பயப்படுவான். ஆனால் நான் வருவேன், என்னை கேமரா பிடிச்சி டிவியில் போட்டுருவீங்களான்லாம் கேட்குறான். அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம், சரியா? நேராக வரலாம். ஃப்ரீ மெடிக்கல் கன்சல்டேஷன் தான். நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து வந்து நேராக வந்து பேசிட்டு மருந்து வாங்குறது வாங்காதெல்லாம் அப்புறம் நல்ல உணவு முறை அந்த டிப்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம், இலவசமாக வாங்கிக்கலாம் எங்களுடைய மருத்துவமனைகளில். ஸோ சென்னையில், பாண்டிச்சேரியில், திருச்சி, மதுரை, கரூர், சேலம் போன்ற இடங்களில் வந்து என்னுடைய மருத்துவ ஆலோசனையை நீங்கள் வந்து நேர நேரவே வந்து இலவசமாக பெறலாம். ஒரு நாளைக்கு பத்து பேருக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டேஷன் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight six zero eight four triple zero four one, eight six zero eight four triple zero four one. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம், சரியா?
For appointment, Doctor Arun Chinnaiah Camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் ஆதவன் வர்மாலயா, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.